போட்டோ பிடிக்கிறாங்கம்மா.
சாமி. ஐயோ.
என்னப்பா ஆச்சு?
மதம் வந்துருச்சு. அது எம்மா நோவாது கேக்குற மருந்து எனக்கு டீ கடை.
அப்படியே அது மாதிரி.
ஐயோ.
பாவியானே.
ஏ சாமி.
அடே,
ஏ சாமி.
என்னடி?
எனக்கு வந்த சத்தானே.
ஏந்திரு, ஏய், ஏந்திரு. சீ, ஏந்திரு.
உன் பேருல வேல் முருகா ஐயா.
ஏந்திரு, ஏந்திரு, ஏந்திரு.
ஐயா, நான் இப்ப என்ன ஆத்தேன்?
ஏந்திருக்க, காலைல
என்ன
எல்லாரும்
பேசிக்கலாம்.
என்னத்த சொல்ல போறீங்க? நீ தோத்து தோத்து காட்டி வைக்கிற மாதிரி கட்டுனாயே.
ஐயோ.
ஆமா, இங்க வா. வரப்புல செத்தா செத்தாங்கிறியா, அவர் யாரு?
என் பிரிச்ச பேரு வேல் முருகாயா.
ஆ,
அந்த முருகன் பேரு வேல் முருகன்.
சரி.
வேல் முருகன் ஒருத்தர் தெரியாது சாமி,
இங்க நின்னு சொல்லு.
என்னால நிக்க முடியல.
சரி, என்ன எனக்கு கொஞ்சம் துயரமா?
5 வருஷம் ஆச்சு அஞ்சு பாக்கல சாமி.
5 வருஷமா
நாளைக்கு சாவு போற கூட அடைக்க அவன் பெட்டாட்டி விட்டு இருக்க மாட்டான்.
என்னதான் பண்றாரு?
என்ன தூக்கி தான் பாக்குறீங்க.
ஏ என்னடி செய்யறாரு தாலு?
அவன் அடி அடிச்சு போச்சுன்னா ஆபரேஷன் பண்ணிக்கிட்டான் சாமி.
ஆள்லாம் வாட்ட சாட்டமா தானே இருக்கிறாரு.
என் தம்பி அடே சத்தா
ஏய், நீ கேக்குறது ஆள்லாம் வாட்டமா தானே இருக்கிறாரு.
பார்க்க மாட்டாங்க. என்ன வேணாம்
தம்பி ஒண்ணு ஓம சொல்ற.
ஆள்லாம் பாக்குறதுக்கு வாட்டமா தானே இருக்கிறாரு.
எந்த குறை இல்லையா? நான் ஒரு வேலை விட்டா ரெண்டு வேலை செய்வாயா? இது ஒண்ணு மட்டும் செய்ய மாட்டான் சாமி.
என்ன
என் சாமி,
நாங்க இருக்கிறேன், நீ ஏங்க பயப்படுற?
என் தம்பி, என் தங்க தம்பி, என் தம்பி, உன் மச்சான் ஒண்ணு கூட செய்யலடா.
நான் இருக்கிறேன். ஐயோ நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். நான் என்ன செஞ்சு பண்ண உனக்கு?
எனக்கு ஒண்ணு நீ செய்ய வேணாம், மச்சான் செய்யலடா.
மச்சான் செய்யணும்னா சீ.
நீ செய்ய முடியுமா அந்த வேலை? என் தம்பி, இளைய சத்தா, சாத்துக்குள்ள சாத்துக்குள்ள நம்ம போய் சிரிப்பா சிரிக்குதாடா.
இங்க வாடிங்க, இங்க வாடிங்க.
எப்படி தாமரை செருக்கு மட்டும் 3 புள்ள கொடுத்த? நான் நேரம் இதுல ஆகுதுறிய ஓய் மேல ஓய் சருக்காடி விட்டு மோவிட்டு ஓடிவிடுவேன். சாக்காத்த என் தம்பி, என்ன ரெண்டாவது தடவை கொட்டி கவுத்தடா தம்பி.
ஏண்டா? ஐயோ
உன் மாமா ஒண்ணும் செய்யலாடா, அக்கா சும்மா காடக்குறண்டா.
சரி
மாமன் எப்ப வருவாரோ?
சரி, வேற ஆள் பாக்குறேன்.
யாருக்கு? ஏய், 5 மணிக்கு நடக்க முடியும். கருக்காய் எடுக்க முடியும். இவன் கருத்தி காலையில இருக்கு சக்காத்தர மஞ்சள் நீர் ஆட முடியும், ஒண்ணு திங்க முடியாது.
எங்க முடிப்பேன்?
காலத்துல மச்சா காலத்து மச்சா கத்துற. என் பிரச்சனை கைக்குள்ள போட்டு என்ன வேடி கட்டுற சக்கத்துற.
ஏய் இங்க வாடிங்க.
என் கொண்டையில பூ இல்ல, என் கையில வலை இல்ல, சக்கரத்தி போட்டுட்டு என்ன ஒண்ணு மொண்ணு மொண்ணு கூட நக்கார சாட்ட நக்கார.
ஏய்
ரெண்டாம் நேரம் தாலி கட்டி நக்கார அடிச்ச அவனுக்கு வடை வாங்கி போடவும் மூக்குத்தி எடுத்து போடவும்.
ஏய்
நான் என்ன ஏனமா அகர்த்த ஏமாத்த நினைச்சா ஆரா திம்பாளங்காரி அகர்த்தா கொடுப்பான மாதிரி நக்கார கடிச்சவன ஓய்மல என்னடா சிரிப்பு சிரிக்கிற,
ஏ பாப்பா பாடு, கொஞ்சம் கொஞ்சம் பாடு, வீடியோ எடுத்துக்கிறேன்.
என்ன சிரிப்பு சிரிக்கிற பாரு.
பஞ்சாயத்துக்காரா சாத்துக்குள்ள பஞ்சாயத்துக்காரவா, என் பூசாரி பையன் பூசாரிங்க வா. நீ ஒரு பெரிய மனுஷா, 3 விட்டு கூரையை பிடிங்க, எனக்கு பிரிச்சு விடு. இனிமேலுக்கு இவனை விட்டு நான் இருக்க முடியாது. ஒரு வளையல்ல ஒரு கருமணி போடலாம், ஒரு தாலி போட்டுக்கிறான், தோடு போட்டுக்கிறான், முழுக்கு போட்டுக்கிறான். எடோ பொண்ணா மட்டும் பொறுத்தான இன்னைக்கு உன் மூணு பிரிச்சுட்டு விட்டு பண்ற நினைக்க
சரி பாப்பா, என் மனதிலே ஒரு துயரமானது ஏற்பட்டு விட்டது. ஏன்னு சொன்னா எப்படி இருக்கல, இந்த ஜலத்திலேயே உட்கார்ந்து குளிக்கும் கூடிய நேரத்துல மேல போகக்கூடிய ஒரு உருவமானது தண்ணியில பார்க்கும்போது கண்ணாடியில பாக்குற மாதிரி அவ்வளவு அழகா தெரியுது.
அவன் போறது அங்க இருக்கும் இருக்கும்.
அவர் பக்கத்துல நேரா பார்த்தா எப்படி இருப்பாரோ? அப்பேற்பட்ட அழகு படைத்த மன்னெல்லாம் அந்த நாட்டுல இருக்கக்கூடிய நேரத்திலே ஒரு வயதோகி ஒரு சாமியார் ஒரு முனிவரை நான் மணந்து 5 பிள்ளைகளை பெற்றெடுத்தும் இதுவரைக்கும் என் பதிவிரதா தரம் குறையாமல் பத்தினி தவத்தோடு இருக்கிறேன். நீ பத்தினியா?
நான் பத்தினி,
நீ பத்தினியா? எப்படி சொல்ற?
நான் காயும்னா காயும், பேயும்னா பேயும்.
அது ஓமகாதக்கா,
ஆறு உம்பர்த்த
உண்மை கதைன்னு சொல்ல வந்தேன்.
தம்பி
அக்கா.
செத்தானத்தான் தாலி கட்டினேன். ரெண்டாம் தரமா அவனுக்கு உயிர் மேல ஆபரேஷன் பண்ணாரு. பொண்ணு மத்து மாதிரிக்கு தாலியை வந்து போட்டான்.
ஐயோ
என் சக்காலத்தை கழுக்குன்றது என் வாழ்க்கை கெடுத்து விட்டா சக்காலத்தி. அவர் சொல்லி சக்காலத்தி கெடுத்துட்டான். அப்படி போட்டு தம்பி
அக்கா.
அவனுக்கு 4 வருஷம் ஆச்சு. ஆறு எவ்வளோ என்ன 4 வருஷம் ஆச்சு.
நாலு நாலு.
நான் மாரிக்கு விரதம் இருந்து தாலி ஒத்து போட்டு கருமணி போட்டான்.
சரி.
அவன் உயிர் போயிடுச்சு வந்தான். அவனை விட்டுட்டான். இன்னொரு ஆள் டாக்டர் உட்காந்து இருமா, இன்னும் ஒரு ஆளை பிடிச்சான்.
சரி.
இந்த ஊர்ல பேண்டு தான், வெள்ளை சட்டை தான், கருப்பு பேண்டு தான், காரில் தான் போவான், காரில் தான் வருவான்.
யாரு அக்கா? ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ.
ஆளை பிடிச்சான்.
சரி.
அவன் சுத்தமா பார்க்க மாட்டான்.
யா
கிட்ட வந்த வயிறு வந்து முட்டிக்கிட்டு.
என் வீடியோ கரெக்டாக தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன், அப்புறம் என்ன?
இந்த ஊர்ல ஒரு நக்கி கூட சரி.
சரிக்கா.
அவனை விட்டு இன்னொரு ஆள் பிடிச்சான்.
யாரு?
அவன் மண்டையில ஒரு மாதிரி 2 ஆம்லெட்டு ஒரே மண்டையில போடல மாட்டேன். அப்படி சொல்லிட்டு
ஏய், அவ ஏப்புடா.
எட்டு.
சாமி, சாமி.
என் சாமி, இது அம்புட்டு பணம்டா.
ஓ எகோ.
இது அம்புட்டு பணம்.
ஆ, படுத்தட்ட.
சக்கரவர்த்தி மயிர் கொட்டுனது புள்ள பணம். பேரே சக்கரத்துல வீட்டுல எம்மா இருக்கும்.
ஆ.
ஒரு மடிச்சு வச்சிருக்கான் காலை. அவன் காலை மடக்கி போட்டான். ஒரு நக்கி கூட சரியில்லை.
சரி.
ஒரு ஆள் தான் கொடுத்துருக்கான்.
யாருக்கா?
அவன் தான் தரமான ஆள்.
ஐயோ அம்மா.
இந்த ஊர்லயே.
ஐயோ.
யாரு தெரியல.
யார் தெரியலையே.
அடைக்காம ராதாகிருஷ்ணன்.
குட்டி கொண்டு அவனு என்ன கட்டானா அவனு.
ஏண்டி என் வீட்டுக்காரங்க?
ஓ மாமா, அவங்க மாமான்னு சொல்லிட்டாங்களா?
யார் யார்?